ஏசு ராஜா ஏழையின் உள்ளம் தேடி வந்தீரே. ஆ ஏசு ராஜா ஏழையின் உள்ளம் தேடி வந்தீரே. தேடி வந்தீரே, என்னை தேடி வந்தீரே. ஏசு ராஜா ஏழையின் உள்ளம் தேடி வந்தீரே. இன்றைய வேத வசனம், தேடுங்கள் கண்டடைவீர்கள். ஒரு ஊர்ல ஒரு வாலிப மகன் இருந்தாங்க, சரிங்களா? அந்த வாலிப மகன் டெய்லியும் அவருக்கு ஒரு ஜெப நேரம். மதியம் 1 மணி ஆனா அவங்க பக்கத்துல இருக்கிற ஒரு ஆலயத்துல போயிட்டு அங்க ஆல்டர்ல முன்னாடி நின்று அவங்க ப்ரேயர் பண்ணுவாங்க, அந்த வாலிப தம்பி, சரிங்களா? அப்போ அது மாதிரி இருக்கும்போது எவ்வளோ காத்து மழை எது அடிச்சாலும் 1 மணி ஆனா அதுதான் அவருடைய ஜெப நேரம். அந்த நேரத்தை சாமிக்காக அவரு கொடுத்துடுவாரு. அவருடைய விண்ணப்பங்கள் எல்லாத்தையும் அங்க கொடுப்பார். ஒரு நாள் இவரு அங்க போலான்னு போகும்போது அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுது, ஒரு விபத்துக்குள்ளாகிறாரு. விபத்து ஆகிட்டு ஒரு மருத்துவமனையில போயிட்டு அவரு சிகிச்சைக்காக அவரு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரு. அப்போ 1 மணி ஆகுது, இவருக்கு கான்சியஸே இல்லை, நம்ம எங்க இருக்கிறோம் என்ன பண்றோம்னு ஒண்ணுமே இல்லை. டாக்டருங்க எல்லாராலையும் அவரு இருந்த அந்த ஒரு ஐசிஐ, சரிங்களா, ஐசியூல அங்க வந்து போக முடியல அவரால். ஏன் போக முடியலன்னா, 1 மணிக்கு இவர் யாரை தேடி போவாரு? ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ண போவாரு. அந்த நேரத்துல ஏசப்பா ஐயோ என் மகன் வரலையே என்ன ஆச்சு சொல்லிட்டு அவரு இருக்கிற இடத்த தேடி சாமி வந்துட்டாரு. தேடி வந்த ஏசு, சரிங்களா? அவரு தேடி வந்துட்டு அந்த ரூம்ல டாக்டர்லாம் உள்ள போக ட்ரை பண்றாங்க, யாராலையும் போக முடியல. ஏன்னா அங்க சாமி இருந்தாருன்னா அவரோட பிரசன்ஸே அந்த ரூம் முழுக்க நிறைஞ்சிருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு டாக்டர்லாம் கதவு திறந்து உள்ள போயிட்டு பாக்குறாங்க, அவரு சுகம் பெற்று நல்லா ஆரோக்கியமா இருக்கிறாரு. இந்த ஒரு சின்ன கதையில இருந்து, கதையில உண்மையாலுமே நடந்த ஒரு நிகழ்வு, சரிங்களா? அந்த நிகழ்வுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இயேசு ராஜா நம்மளை தேடி வர தெய்வம். நாம அவரை தேடனா அவரு நம்மள கண்டிப்பா தேடுவார். நாம தான் தேடுறதுக்கு நேரம் இல்லாம ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம், எதையோ நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எவ்வளவுதான் ஓடினாலும் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல ஏதாவது ஒரு 10 நிமிஷம், ஏதாவது ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம் நம்மளுடைய ஜெப நேரம் எதுவா இருக்கு, நம்ம அவரை தேடுற நேரம் எதுவா இருக்கு, அதை பத்தி தான் இன்னைக்கு நீங்களும் நானும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் அந்த உண்மை சம்பவத்துல இருந்து, சரிங்களா? இப்போ நீங்க எந்த நேரம் நீங்க ஜெபம் பண்ணுவீங்க அப்படின்னு யோசித்துக்கோங்க. நான் எந்த நேரத்துல ஜெபம் பண்ணுவேன்னு யோசி. எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் இல்ல? சாமியே தேடி அவரு போறாரு. அந்த வாலிப மகன் சுகம் பெற்று சந்தோஷமா எல்லா ஆசீர்வாதங்களோட இந்த பூமியில வாழ்ந்த ஒரு மனிதருடைய உண்மையான கதையை தான் இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நான் ஷேர் பண்ணிக்கினதுல உங்க கூட ரொம்ப சந்தோஷம். Thank you.